ஹலோ, அவர் என்ன கேள்வி கேட்டார்னா, திடீர்னு மாரடைப்பு வந்தால் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு சொல்கிறாரு. நான் சொன்ன மாதிரி ஒரு சிலவங்க வந்து கொஞ்சம் மூணு நிமிஷம் பேச வேண்டியது இருக்கும், இது நிறைய இருக்குது. சின்ன வயசுக்கும் ஹார்ட் அட்டாக் வரும். எப்படின்னா, அவங்க அப்பா அம்மா வந்து சின்ன வயசுல இறந்துருப்பாங்க. நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு சின்ன வயசுல இறந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்போர்ட்ஸு திடீர்னு கிரிக்கெட் விளையாட போவான், ஃபுட்பால் விளையாட போவான். திடீர்னு அந்த சின்ன பையன் பதினஞ்சு வயசு இருக்கும், பதினெட்டு வயசு இருக்கும், அவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் வரும். இது வந்து பரம்பரையாக வருது. இது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இதை விட்டுடுங்க. இது இல்லை இல்லை சார், எங்கள் அப்பா அம்மாலாம் நல்லா அறுபது எழுபது வயசில் தான் இறந்தார், இப்போ நல்லா தான் இருக்கார், அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்கள் கேள்விக்கு என்ன பதில்னா, முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடம்பை வந்து நார்மலாக ஓரளவு நார்மலாக வச்சுக்கணும். ஓவர் வெயிட்டுக்கும் போகக்கூடாது, குண்டாகவும் ஆகக்கூடாது. ரொம்ப அதான் ரொம்ப முக்கியம் ஒன்று. ரெண்டாவது, மறுபடியும் சொல்கிறேன், மன அழுத்தம் தான். மன அழுத்தம் இருக்கவே கூடாது. அது ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு உடம்புல இருக்கிற ஹார்மோன்ஸில் மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்லது பண்ணுற ஹார்மோன்ஸ் எல்லாம் மறைஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்ணும், மன அழுத்தம் இருக்கக்கூடாது. ரெண்டு. மூணாவது, நம்ம உடம்புல வந்து சொல்லுவோம் இல்லையா, இந்த ஹார்ட் அட்டாக் வர முக்கியமான காரணம் என்னென்னா கொழுப்பு சத்து. நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு கடைப்பிடிக்கணும். அது யாருன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூறு வருஷத்துக்கு முன்னால் நம்ம தாத்தா பூட்டன் என்ன சாப்பிட்டாங்களோ அதை சாப்பிட்டாலே போதும், இந்த கொழுப்பு வராது. கொழுப்பு வராதப்ப ஹார்ட் அட்டாக் வராது. முக்கியமாக ஸ்மோக்கிங் கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் வரும். ஸ்மோக்கிங்கை விட்டுடுங்க. மூணாவது என்ன சொன்னேன்னா சுகர். சுகர் இருந்தாலும் ஹார்ட் அட்டாக் வரும். வந்துச்சு வரும்னா சுகர் வந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் அது ஒழுங்கா கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டா வராது. எனக்கு தெரிஞ்சு நாற்பது வருஷம் சுகர் இருக்குது, அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரல. அதனால் சுகருக்கும் ஒரு சுகர் கூட ஹார்ட் அட்டாக் வரதுக்கு முன் முன் காரணமாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ப்ரெஷர், ப்ரெஷர் வராமல் பார்த்துக்கணும். ப்ரெஷர் ஒரே ஒரு நோய் தான், மற்ற நோய் எல்லாம் காட்டி கொடுக்கும். சுகர் வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, ஒன்றுக்கு அதிகமாக போகும், உடனே அவங்கள வந்து டாக்டர்கிட்ட போகணும்னு தள்ளிவிடும். அதுக்கப்புறம் அதுமாதிரி கொலஸ்ட்ரால் வந்தாலும் கொஞ்சம் தலை சுத்தம் நம்மளுக்கு தெரிய வந்துடும். அப்புறம் வேறு எந்த நோய் வந்தாலும் நம்மளை காட்டி கொடுத்துரும், டாக்டர்கிட்ட வந்துடுவீங்க. உடம்புல வலி இருக்கும், வலி இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட வந்துருக்கும். ஆனால் இந்த ப்ரெஷர் மட்டும்தான் உங்களுக்கு தெரியவே தெரியாது, உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். ப்ரெஷரு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாருக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன மாதிரி நாற்பது வயசு மேலே இருக்கிறவங்க போய் ப்ரெஷர் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் செக் பண்ணுறது சில ரீசன் இருக்குது. எடுத்தோடனே திடீர்னு ஃபோனை போட்டுட்டு வேகமாக பேசிட்டு வேகமாக நடந்துட்டு டாக்டர் உடனே எனக்கு செக் பண்ணுங்க அப்படி சொல்லக்கூடாது. ப்ரெஷர் செக் பண்ணுறதுக்கு முன்னால் சிகரெட் ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் சிகரெட் குடிக்கக்கூடாது, ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் காஃபி டீ குடிக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் மொபைல் பேச வேண்டாம், ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. முடிஞ்சால் தூங்கி எந்திரிச்சு போய் ப்ரெஷர் எங்கேயாவது நாங்கள் எங்கே சார் டாக்டர்கிட்ட ப்ரெஷர் செக் பண்ணுறதுக்காக செலவு பண்ணணுமா, டைம் இல்லை அப்படி சொன்னீங்கன்னா ஏதாவது ஃபார்மசி இது போல் மருந்து கடையில் கையை விட்டு பார்த்துக்குங்க. பார்க்குறப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் டீ காஃபி குடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, யார்கிட்டையும் ஃபோன் பேச வேண்டாம். அப்படியே ப்ரெஷர் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நார்மல் சொல்லிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மட்டும் பார்த்துக்குங்க. இதில் இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு மாரடைப்பு வர வாய்ப்பே கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், சுகரு கண்ட்ரோல் பண்ணி இருக்கக்கூடாது, ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது, உடம்பு பருமன் கரெக்டாக வச்சுக்கணும். நாலாவது அந்த ஹைப்பர் ப்ரெஷர் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் வச்சு ப்ரெஷர் வரதுக்கான சால்ட்லாம் கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. மற்றபடி இது வர வாய்ப்பே இல்லை. இப்போ இந்த நம்ம மீன் என்னன்னு சொல்கிறோம் இல்லையா, செவன் சீசன் சொல்லுவாங்க. இது வந்து ப்ரூவ் பண்ணிங்க. ஒரு நாளைக்கு காலையில் ஒரு மாத்திரை, ராத்திரி ஒரு மாத்திரை சாப்பிட்டாலே அது என்ன பண்ணும், ஹார்ட் வந்து சடனாக திடீர்னு மாரடைப்பு வரதை தடுக்கிறதுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. மற்றபடி இன்ஷா அல்லாஹ் எல்லாம் சரியாயிடும்.